நம்ம சாலையில நடக்கும்போது அப்படி இல்லைன்னா வாகனம் ஓட்டும் போது மஞ்சள் வெள்ளை நிறத்துல கோடுகளை பார்த்திருப்போம். இது அலங்காரத்துக்கெல்லாம் கிடையாது, ஓட்டுநர்களுடைய பாதுகாப்புக்காகவும் போக்குவரத்தை சரியான முறையில நிர்வகிக்கிறதுக்காகவும் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனா நம்மள பல பேருக்கு இதுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறது தெரியாது. வாகனங்கள் ஓட்டும் போது அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயமா இருக்கு. இல்லைன்னா சில நேரங்கள்ல விபத்துகள் நேரிடவும் வாய்ப்புகள் இருக்குது. போக்குவரத்து அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள்ல மஞ்சள் கோடுகள் அமைக்கப்பட்டிருக்கும். இதுல ஒற்றை மஞ்சள் கோடு இருக்கும்போது நம்ம ஒரு வாகனத்தை இன்னொரு வாகனம் முந்தி செல்லக்கூடாது அப்படிங்கிறத குறிப்பிடுது. இடைவெளி விட்டு வெள்ளை கோடுகள் இருக்கு அப்படின்னா இங்கேயுமே வந்து ஒரு வாகனத்தை இன்னொரு வாகனம் முந்தி செல்லக்கூடாது, குறிப்பா அந்த கோடை தாண்டி வாகனங்கள் முந்தி செல்றது இருக்கக்கூடாது அப்படிங்கிறத குறிப்பிடுது. அதே வெள்ளை நிற ஒற்றை கோடுகள் வந்து இடைவெளி விட்டு அந்த கோடுகள் இருக்கும்போது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு வாகனத்தை இன்னொரு வாகனம் அந்த கோட்டை தாண்டி முந்தி செல்லலாம் அப்படிங்கிறத குறிப்பிடுது. இது பாதுகாப்பானது. ஏன்னா இது வந்து ஒன் வே ரோடா இருக்கும். ஆக வாகனங்கள் வந்து இதை முந்தி செல்லலாம் அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்காக தான் அந்த இடைவெளி விடப்பட்டிருக்கும் கோடுகள்ல. இந்த வெள்ளை நிற கோடுகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல பாதையை மாற்றுவது அப்படிங்கிறது முற்றிலுமா தடை செய்யப்பட்ட விஷயமா குறிப்பிடப்படுது. ஓட்டுநர் இந்த விதிகளை மதிக்காம போறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படலாம். ஆர்டிஓ நடத்தக்கூடிய ஓட்டுநர் சோதனைகள்லையும் இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்படும். ஆக நம்ம வாகனம் ஓட்டும் போது ஒவ்வொரு முறையும் இந்த விதிகள்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு வாகனம் ஓட்டுறது ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். இது உங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யறது மட்டும் இல்லாம ரோட்ல வரக்கூடிய மத்த நபர்களுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்யக்கூடிய முக்கிய விஷயமா அமைஞ்சிருக்கு.